ஒரு ஒன் எம்எல் செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் எடுத்து கொடுத்தா போதும், அதில் மூவாயிரம் நாலாயிரம் பாக்டீரியா வைரஸஸ்னுடைய மாலிகுல் இருக்குதான்னு பார்த்துடலாம். நீங்கள் வந்து இறப்பு அப்படிங்கிறது எப்படின்னா இதயம் தூங்க போகும்போது தான். இதயம் நின்று போச்சுன்னா இறப்பு. மூளைச்சாவு நடந்தால் கூட அந்த இறப்பை தள்ளி போடலாம் ventilator இல் வச்சுருந்தா. இந்த ஹார்ட் நின்று போச்சுன்னா அது இறப்பு. மருந்து கொடுக்குறோம், மயக்கம் கொடுக்குறோம், எந்திரிச்சு போகிறாங்க, எல்லாம் போனாலும் அவங்க வீட்டுக்கு போய் வியாதியிலிருந்து ரெக்கவர் ஆகி வரும்போது நல்லபடியாக போகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசைகள் எல்லாம் பலத்தோடு இருக்கணும். தசை பலத்தோடு இருந்தால் தான் எந்திரிச்சு உட்கார முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், நீங்கள் உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டியை செஞ்சுக்க முடியும். இந்த தசை நல்லா இருக்கணும்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சிகள் பிரகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தரவு என்னன்னா, nammadoctor யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr P.C.VijayaKumar, மயக்கவியல் நிபுணர் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர்.
ஹிருதயேந்திரன் ஒரு accident டுக்கு இதயத்தை கொண்டு வந்து ஃபாரின்லேருந்து இங்கே கொண்டு வந்து அந்த எமர்ஜென்சி இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ காலம் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நிறைய எமர்ஜென்சி கேஸு, நீங்கள் சந்தித்த சில விஷயங்கள் அனுபவங்கள்.
போகலாம் வரலாம். நிறையா உண்டு. நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா நிறையா நோய்வாய்ப்பட்டு ரொம்ப சீரியஸாக வரக்கூடியவங்க பொழைச்சி போகின்ற அதிசயங்களை வந்துட்டு பார்க்குற பார்க்கத்தான் எங்களுக்குமே எந்த எங்களுடைய உத்தியோகத்தின் மீதும் எங்களுடைய தொழில் மீதும் ஒரு மதிப்பும் மரியாதையும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டெய்லி வரோம், பத்து பதினஞ்சு சிக் பேஷண்ட்டை பார்க்குறோம், எல்லாருமே பொழைக்காமல் போயிடுறாங்க ICU-ல இருந்து, அல்லது பொழைக்காமல் போகக்கூடியவங்க நிறையா பேர் ஆயிட்டாங்கன்னா எங்களுக்கே இந்த ஒரு தொழில் மீது ஒரு பற்றும் பாசலும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஆனால் அப்படி இருக்கிறது இல்லை. Every day we are getting regenerated. இவரை பொழைக்க வச்சிட்டோம், இந்த பேஷண்ட் நல்லாகி போச்சு அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. நீங்கள் கேட்டுட்டதுனால ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஐ பெரிய ஒரு படிப்பு படித்தவர், ரொம்ப அறிவாளியான ஆள். ஆனால் அவருக்கு இந்த குடிப்பழக்கங்கிறது ஒரு கேடு. இந்த குடிப்பழக்கத்துக்கு அவர் அடிமையான போனவர் திடீர்னு ஒரு நாள் ரத்த வாந்தி எடுக்கிறார். ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வராரு. அவருக்கு வந்துட்டு வந்த உடனே குடிப்பழக்கம் இருக்குது, ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வராங்கன்னாவே நமக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு ரத்த வாந்தி வருது, உணவு குழாயில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் வெடிச்சிருச்சு, ஈசோஃபேஜியல் வெரிசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வெரிசியல் ப்ளீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, அந்த பேஷண்ட்டுக்கு இந்த புவர் ஹைஜீன், ஓரல் ஹைஜீன்னாலையும் டயபெட்டிஸ்னாலையும் ஆல்கஹால் பழக்கம் ரொம்ப நாளாக இருந்ததுனாலையும் அவருக்கு மூளை காய்ச்சல் கூட இருந்தது. இது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியறதில்ல, அவங்களா சொல்லனா தான் நமக்கு தெரியும் காய்ச்சல் இருந்தது, வாமிட் எடுத்தாருன்னு. எந்த விதமான ஹிஸ்ட்ரி இல்லாமல் வந்திருக்கக்கூடிய ஒரு ஆல்கஹாலிக் பேஷண்ட்டுக்கு எக்ஸாமினேஷனில் அதை சஸ்பெக்ட் பண்ணுறோம்.
அந்த கிருமிகளை எடுத்து அனுப்புகிறோம். என்ன இருக்குதுன்னு மூளையில் இருக்கக்கூடிய அந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடுங்கிறத எடுத்து பரிசோதனைக்கு அனுப்புகிறோம். ரெகுலராக அனுப்பக்கூடிய பரிசோதனையை விட இப்போல்லாம் எப்படி வந்திருக்குன்னா, அந்த பரிசோதனை ஒரு ஒன் எம்எல் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் எடுத்து கொடுத்தா போதும், அதில் மூவாயிரம் நாலாயிரம் பாக்டீரியா வைரஸஸ்னுடைய மாலிகுல் இருக்குதான்னு பார்த்துட்றாங்க. மாலிகுல் மட்டும் இல்லை, அந்த மாலிகுலுடைய இருக்கக்கூடிய சின்ன பிட்டு டிஎன்ஏ, வைரஸ்லுவே சின்னது, அந்த வைரஸில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ எவ்வளோ சின்னதாக இருக்கும், அது இருக்குதான்னு மூவாயிரம் ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சிடுறாங்க வித்தின் சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸில். அப்படி கண்டுபிடிச்சி சொன்ன ஒரு அதிசயமான கிருமி இந்த மாதிரி ஒரு மூளைக்காய்ச்சலை காஸ் பண்ணுறதுங்கிறது லிட்ரேச்சரில் ரொம்ப கம்மி. அந்த கிருமி இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனால் கண்டுபிடிக்கப்பட்டு சரியான நேரத்தில் மருந்துகள் கொடுக்கப்பட்டு ventilator இல் இருந்து ventilator லேருந்து வெளியே வந்து மூளைக்காய்ச்சலிருந்து வந்த பிறகு எந்தவித ரெசிடியூவல் எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு குறி சில நாட்களுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது? எல்லா டாக்டர்களுக்கும் ரொம்ப அவரை ட்ரீட் பண்ண மொத்த டாக்டர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு அவுட்கம். இந்த அவுட்கம் வந்து ரெகுலராக நடக்கிறதுனால தான் எல்லாருமே இந்த icu வில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை செஞ்சுட்ருக்கோம். அதேமாதிரி ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸ் வருவாங்க, ஹார்ட் நின்று போயிடும். நீங்கள் வந்து இறப்பு அப்படிங்கிறது எப்படின்னா இதயம் தூங்க போகும்போது தான். இதயம் நின்று போச்சுன்னா இறப்பு. மூளை போச்சுன்னா கூட, மூளை சாவி நடந்தால் கூட அந்த இறப்பை தள்ளி போடலாம் ventilator இல் வச்சுருந்தான் ஹார்ட் துடிக்கிற வரைக்கும். இந்த ஹார்ட் நின்று போச்சுன்னா அது இறப்பு. நீங்கள் ஹார்ட் நிற்கிறத கண்ணு முன்னாடி பார்த்து அந்த ஹார்ட்டுக்கு மசாஜ் கொடுத்து ரிசஸ்டேட் பண்ணி அது மீண்டும் துடிச்சு உடனே அந்த ஹார்ட்டுக்கு அட்டாக்கை உண்டாக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்கள் அடைப்பை நீக்கி அந்த பேஷண்ட் மூளைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் வீட்டுக்கு போகின்ற பொழுதும், அதுவும் யங்ஸ்டர்ஸ் நாற்பது ஐம்பது வயசு பசங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க நல்லா வீட்டுக்கு போகிற அந்த அதிசயங்களெல்லாம் பார்க்கும்போது we are all happy to work in the intensive care unit. இந்த இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் எங்களுடைய நிபுணத்துவம் அவர்களுக்கு கிடைச்சு அவங்களுக்குடைய உயிர் ஒரு மறுவாழ்வோடு வீட்டுக்கு போகிறாங்கிறது வந்து ரொம்ப எங்களுக்கு பாசிட்டிவான ஃபீலிங் தரக்கூடியது. அதனால் நிறைய அடிக்கிட்டே போகலாம் இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்துட்டு icu வில் நடக்கிறது.
டாக்டர், இப்போ நியூ இயர் வருது, பார்த்தா எங்கே பார்த்தாலும் ambulance சவுண்டு கேட்கும். பாதி பேர் குடி போதை, பாதி accident, நெருப்பு, பீச்சுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். யங்ஸ்டர்ஸு எந்த மாதிரி ப்ரிகாஷனாக தன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கணும்? இந்த எமர்ஜென்சி கேருன்றது வராத அளவுக்கு அவங்க எப்படி இருக்கணும் அவங்க?
கண்டிப்பாக இதெல்லாம் அனாவசியமாக நாம் போய் ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு life style டிசீசஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போதை அப்படிங்கிறது இப்போ அதிகமாகிட்டு போய்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. சின்ன வயசு பசங்களிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் icu வில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நாலு அஞ்சு பேஷண்ட்ஸாவது ஆல்கஹால் ரிலேட்டட் ப்ராப்ளத்தோட சிக்காக வராங்க. ரொம்ப உயிருக்கு ஆபத்தான காலங்கள். இப்போ நான் சொன்ன அந்த ஒரு உதாரணம் உண்டு. சில பேர் போதையினுடைய உச்சியில் போய் ஆல்கஹால் இன்டாக்சிகேஷனோட வர்றது உண்டு. சில பேர் ஆல்கஹால் வித்ட்ராவல் ப்ராப்ளத்தில் வர்றது உண்டு. சில பேர் ஆல்கஹாலில் இன்ஜூர் ஆகி அவங்க அடிபட்டு ட்ரோமா, ஹெட் இன்ஜுரி மாதிரி காயங்களோட வர்றது உண்டு.
சில பேர்த்துக்கு ஏன் இப்படி இருக்காங்க, இந்த மாதிரியான பிஹேவியர் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேள்விகள் கேட்டு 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 கடைசியாக கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி எங்களுக்கெல்லாம் பயத்தை உண்டாக்கும். ஏன்னா அது போதை மருந்தாக இருக்கும். முந்தா நாளோ நேத்திக்கோ அந்த அல்லது கொஞ்ச நாட்களாகவோ அவன் போதை மருந்து எடுத்துக்கூடிய ஒரு சின்ன வயசு பையனாக இருந்து அவங்க வரக்கூடிய சிம்டம்ஸ் வயிற்று வலியோடு வருவாங்க, உளறக்கூடிய ரெஸ்ட்லெஸ்னஸோடு இருப்பாங்க, ஹார்ட் அட்டாக்கோட வருவாங்க. ஏன் இந்த வயசில் இவங்களுக்கெல்லாம் வருது அப்படின்னு கேட்குற அந்த கேள்விகளுக்கு கிடைக்கிற விடை சில நேரங்களுக்கு நமக்கு பயமாக இருக்கும். ஏன்னா போதையா, போதை மருந்தா, இவ்வளோவா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சிறு வயது வந்து வேண்டாங்கிற அந்த எண்ணம் வளர்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் தானே நமக்கு. இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸோட முடியும். இந்த மாதிரி ஆபத்துகள் இல்லாத ஒரு நல்ல ஒரு நாளாக புது வருடம் பிறக்கும்.
ஒரு சர்ஜரி முடிஞ்சோ ஒரு ஒரு இது முடிஞ்சோ என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் வழிகாட்டு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி ஒரு நான் அனஸ்தீசியாலஜிஸ்ட். நான் அனஸ்தீசியாலஜிஸ்ட் வந்து வெறும் அனஸ்தீசியா கொடுத்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் சலிப்படைஞ்ச சமயத்தில் தான் critical care நம்ம ஏன் எடுத்துக்கூடாது, அங்கே நம்மளுடைய நிபுணத்துவம் ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுமே அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம அந்த கிரிட்டிக்கல் கேரையும் எடுத்துகிட்டு செஞ்சோம். இந்த critical care and anaesthesia for சர்ஜரிஸ்ங்கிற இடத்துல இன்னொரு லேக்குனையும் நான் பார்த்தேன். என்னென்னா இந்த நியூட்ரிஷனல் அட்வைஸ். மருந்து கொடுக்குறோம், மயக்கம் கொடுக்குறோம், எந்திரிச்சு போகிறாங்க, எல்லாம் போனாலும் அவங்க வீட்டுக்கு போய் இந்த வியாதியிலிருந்து ரெக்கவர் ஆகி வரும்போது நல்லபடியாக போகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா பாதி பேர்த்துக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வரத்துக்கு நிறையா நாட்கள் ஆகுது. இன்றைக்கி ஆல் ஓவர் the world நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐசியூலிருந்து உயிர் பிழைச்சி போகக்கூடிய அந்த சர்வைவல் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அதிகமாகிட்டே போகுது வருஷம் வருஷம். ஆனால் அந்த சர்வைவ் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு போன பிறகு இந்த மாதிரியான ஒரு பெரிய சிக்னஸ் வரத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையோடு அவங்க வாழ்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. நிறைய பேர்த்து பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், உயிர் பொழைக்க வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றோம். ஆனால் அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்கிறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் தேவைப்படுறது, நர்சிங் கேர் வேணும், எல்லாமே இப்படி இருக்கிறதுல என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிஷனல் அட்வைஸ் கிடைக்காதனால. இவங்க எல்லாரும் நல்ல குவாலிட்டியோடு வெளியே போய் பழைய வாழ்க்கை வாழணும்னா அவங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கணும். இந்த தெம்புன்னு நம்ம எல்லாம் சொல்கிறது எல்லாமே சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா மசில் ஸ்ட்ரென்த், உங்களுடைய தசைகள் எல்லாம் பலத்தோடு இருக்கணும். தசை பலத்தோடு இருந்தால் தான் எந்திரிச்சு உட்கார முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், நீங்கள் உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டியை செஞ்சுக்க முடியும். இந்த தசை நல்லா இருக்கணும்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சிகள் பிரகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தரவு என்னென்னா நிறைய புரோட்டீன் சாப்பிடணும், புரதம். இந்த புரத உணவு நிறையா சாப்பிடுகிற பொழுது அவர்களுக்கு தசைகளுடைய ஹெல்த் நல்லா இருக்குது, அவங்க நல்லபடியான குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்காங்கங்கிற ஒரு கண்டுபிடிப்பை நாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அதை ஏன் நம்ம பேஷண்ட்ஸ் கொண்டு போய் சேர்த்தக்கூடாதுன்னு ஒரு ஆர்வம் வந்தது. இது வெரி இம்பார்ட்டன்ட்லி சர்ஜிக்கல் பேஷண்ட் முக்கியம். நீங்கள் சர்ஜரி நடக்கும்போது எப்போ டாக்டர் நான் ரெக்கவரி ஆவேன்னு கேட்பீங்க. ஆப்ரேஷன்லேருந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு போகிறது ஒரு டைப் ஆஃப் ரெக்கவரி. இன்னொரு டைப் ஆஃப் ரெக்கவரி வீட்டுக்கு போன பிறகு வேலைக்கு எப்போ போகிறோம் அப்படிங்கிற அந்த ரெக்கவரி.
நீங்கள் வீட்டுக்கு அனுப்புகிற ரெக்கவரி நாங்கள் நல்லா பண்ணிடுறோம், எல்லா ஹாஸ்பிட்டலும் நல்லா பண்ணிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு வேலைக்கு போகிற அந்த ரெக்கவரி வேணும்னா நல்ல கரெக்டான நியூட்ரிஷனல் அட்வைசஸ் ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கணும், ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது ஆரம்பிக்கணும், ஆப்ரேஷன் முடித்து வீட்டுக்கு போகும்போது பல வாரங்களுக்கு அது தொடரணும். இதில் தனியாக clibnical nutritionங்கிறது ஒரு ஃபீல்டே இருக்குது. அதில் ஆர்வமை அதிகப்படுத்துகிறோம். அனஸ்தீசியாலஜிஸ்ட்டு, சர்ஜன்ஸு, டயட்டீஷியன்ஸ் இவங்களை எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போய் இதில் அனுபவங்களை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த பேஷண்ட்டுக்கு இன்னுமே ஒரு நல்ல ஒரு கேர் கிடைக்கணும்னா அந்த கேர் கிளினிக்கல் நியூட்ரிஷனும் கலந்த கேராக தான் இருக்கணும். அது இருந்துச்சுன்னு சொன்னோம்னா இன்னும் நிறைய பாசிட்டிவான அவுட்கம்ஸை நம்ம சாதிக்கலாம்.
தீப்புண்ணால் பாதிக்கப்பட்டு வராங்க இல்லையா எமர்ஜென்சிக்கு, அவங்க வந்து ஒன்று கோணியை போட்டு போகிறது, இல்லை தண்ணியை நிறைய ஊற்றுறதுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அணைக்கிறாங்க. இது எது சரியான ப்ரொசீஜர், என்ன மாதிரியான ப்ரிகாஷன்?
தண்ணி போட்டு அணைக்கிறது தான் சரியான ப்ரொசீஜர்.
சரி, ஆ
இப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணியை எடுத்து அவங்க உடல் மீது கொடுக்குற பொழுது உடனே உஷ்ணம் தணிகிறதுனால அந்த வெப்பத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் அவங்களுக்கு குறையிறதுங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய முதலுதவி, first aid advice for the burns patient.
இப்போ சர்ஜரிக்காக வர்றவங்க அந்த பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தா இறுக்கமான ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஜீன்ஸ் போட்டிருப்பாங்க, அப்படி கொண்டு வருவாங்க. அப்படி இருந்தேன்னா அது உங்களுக்கு பண்ணுறச்சே ஒரு எமர்ஜென்சி பண்ணுறச்சே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன மாதிரியான ட்ரெஸ் போடணும், அவங்கள என்ன மாதிரி மனநிலையில் கொண்டு வரணும், அவங்கள எவ்வளோ பாசிட்டிவாக பேசணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லை, உங்களுக்கு டைமெல்லாம் கிடச்சி இப்போ ஈவன் டாக்டர்கிட்ட போகும்போதே கூட ஒரு நோயாளியாக நாம் ஒரு மருத்துவரை சந்திக்க போகிறோம்னு சொன்னோம்னா இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த டைட் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் போட்டுட்டு போகாமல் ஒரு லூஸ் ட்ரெஸ்ஸஸாக இருந்தால் தான் ஸ்டெத்து அங்கே போ நம்ம ஆஸ்கல்டேட் பண்ணக்கூடிய சவுண்டு நமக்கு நல்லா கேட்கும். வயிறு முதல் கொண்டு எல்லா இடங்களையும் பரிசோதனை பண்ணுறக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ஒரு லூஸ் ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போகிறதுங்கிறது மருத்துவர்கள்கிட்ட போகும்போது அது அட்வைசபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டதில் ரொம்ப ஹாப்பி. மீண்டும் சந்திப்போம்.